பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் தக்சீம் அல் மகாசித் இலா தரூரியாத் வ ஹாஜியாத் வ தஹ்சீனியாத் என்று சொல்கிற அந்த கருத்தை நாங்கள் பார்த்தோம். அதனோடு சம்பந்தப்பட்டு இன்னொரு முக்கியமான ஒரு பரப்பொன்று இருக்கிறது. அது ஷாத்திபி குறிப்பாக பேசுகின்ற ஒரு பரப்பு. அதை நாங்கள் எப்படி சொல்லுவோம்? அத்தரூராத் அஸ்லுன் வல் ஹாஜியாத் வ தஹ்சீனியாத் தாபிஅத்துன் வ முகம்மிலத்துன் லஹா. அதாவது மகாசித் என்று சொல்கின்ற சிந்தனையை இமாம் ஷாத்திபி பேசுகின்ற நேரத்தில் அதை வந்து அவர் சும்மா ஒரு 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 தனியான ஒரு ஒரு விஷயம் ஒன்றாக பேசாமல் இந்த மக்காசித் என்று சொல்கிறத அந்த சிந்தனையும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சராகத்தான் அவர் வழங்கப்படுத்தினார். எல்லாத்தோடும் சம்பந்தப்படுகின்ற ஒரு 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 கட்டமைப்பாகத்தான் இமாம் ஷாத்திபி அதை வழங்கப்படுத்தியிருக்கிறார் பேசினார். அப்போ அதுலேயும் குறிப்பாக அவர் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மக்காசிது வத ஷரியா, ஷரியா இந்த உலகத்தில் எங்களுக்கு மனித வாழ்வுக்கு தரப்பட்டதனுடைய அடிப்படையான நோக்கம் இகாமத்துல் மசாலி துன்யவிய வல் உஹ்ரவியா என்று சொல்கிறது, உலக மறுமை நலன்களை நிலைநாட்டுதல் என்று சொல்கிற விஷயம். உலக மறுமை நலன்களை நிலைநாட்டுதல் என்று சொல்கிறதையும் அவர் அப்படி ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சராகத்தான் வழங்கப்படுத்தியிருக்கிறத பார்க்கணும். அப்போ அதை ஒரு நிதாமுன் காமில் ஷாமில், ஒரு சம்பூர்ணமான ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் என்று சொல்கின்ற வடிவத்தில் தான் வழங்கப்படுத்தினத்தை பார்க்கணும். இப்படித்தானே அதை சொன்னார். இப்போ மகாசித் வத ஷரியா, ஷரியா இந்த உலகத்துக்கு தரப்பட்டதனுடைய அடிப்படையான நோக்கம் என்ன என்று சொல்கின்ற நேரத்தில் இகாமத்துல் மசாலிஹ் அத்துன்யவிய வல் உஹ்ரவிய. அப்போ அந்த வகையில் இந்த மசாலிஹை பொறுத்தவரையில் அது அத்தரூரியாத், அல் ஹாஜியாத், அத்தஹ்சீனியாத் மூன்று படித்தரங்களாக வகுத்து பார்க்க முடியும் என்று சொல்லி அவர் சொன்னார். இந்த எல்லையோட மட்டும் அவர் அதை நிப்பாட்டல். மாற்றமாக இதுக்கு மேலேயும் போய் அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த ஒவ்வொன்றுக்கும் முக்கம்மிலாத் இருக்கின்றன. அதை அவர் அல் மக்கா அல் மசாலிஹ் அல் முக்கம்மிலா அல்லது அல் மசாலிஹ் அத் தக்மீலியா என்று சொல்கின்ற ஒரு கருத்தில் அவர் இதை பேசினார். இப்போ உதாரணமாக அவர் சொல்லுவார், இப்போ ஹிஃப்லுன் நஃப்ஸ், உயிரை பாதுகாத்தல் என்று சொல்றது வந்து அது தரூரியா, அது அத்தியாவசியமான அந்த உயிரை பாதுகாத்தல் தரூரியா என்பதனால தான், அதாவது ஒரு கொலை நிகழ்ந்தால் அவர் பழிக்கு பழி வாங்கப்பட வேண்டும் என்று சொல்ற அல் கிசாஸ் சொல்ற இந்த சட்டம் ஏன் வந்தது என்றால் இந்த மக்சதுக்காக வேண்டி. ஹிஃப்லுன் நஃப்ஸ், உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்ற அந்த காரணத்துக்காகத்தான் இந்த கிசாஸ் என்று சொல்கின்ற சட்டம் வந்தது. இப்போ சொல்லுவார் என்றால், இப்போ இந்த கிசாஸ் என்று சொல்கின்ற சட்டத்தை நிறைவேற்றுதல் என்று சொல்றது கட்டாயமானது. ஏனென்றால் அதனூடாக ஒரு தரூரியா நிறைவேற்றப்படுகிறது என்று சொல்றது. இப்போ அவர் சொல்லுவார் என்னென்றால், இப்ப இதற்கு சில முக்கம்மிலாத்துகளும் இருக்கிறது. இந்த தரூரியாவை சம்பூர்ணப்படுத்தக்கூடிய சில காரணிகளும் இருக்கின்றன என்று சொல்லி அவர் சொல்றார். இப்ப உதாரணமாக கிசாஸ் என்று சொல்றதுல அல் முமாசலா என்று சொல்கின்ற விஷயம், சமப்படுதல் என்று சொல்றது தான் அந்த முமாசலான்னு சொல்றோம். இப்ப குர்ஆன்ல வருகிறது போல அந்நஃப்ஸ் பின் நஃப்ஸ், ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர். அதே போல அல் ஐனு பில் ஐன், கண்ணாக இருந்தா இன்னொரு கண். வல் உத்னு பில் உதுன், காதாக இருந்தா இன்னொரு காது. வல் அன்ஃபு பில் அன்ஃப், மூக்காக இருந்தா மூக்கு. அப்ப இங்க வந்து அத்தமாத்துல் என்று சொல்ற அந்த விஷயம் இருக்கிறது, அல்லது அல் முமாசலா என்று சொல்ற விஷயம். உயிருக்கு உயிர், காதுக்கு காது, கண்ணுக்கு கண் என்று சொல்கின்ற அந்த முமாசலா. இப்ப கிசாஸ் நடக்கணும் சமதரத்தில், அது சம விஷயத்துல தான் நடக்கும். இப்ப ஒருத்தருடைய கை உடைக்கப்பட்டது என்று சொன்னா, வலது கை ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்தில் உடைக்கப்பட்டது என்று சொன்னால் பழிக்கு பழி வாங்குதல் என்று சொல்றதும் அங்க முமாசலா இருக்கும். அதே மாதிரி அவருடைய வலது கை என்றால் இவருடைய வலது கை உடைக்கப்பட்ட பரிமாணம் அல்லவோ அதே உடைக்கப்பட்ட பரிமாணத்துல தான் அங்க அது நடைபெறும். அதுதான் அந்த முமாசலா என்று சொல்கின்ற அந்த விஷயம். இப்ப இந்த முமாசலாவை பேணுதல் என்று சொல்கின்ற விஷயத்தை வந்து நாங்க என்ன பார்க்கிறோம்? முமாசலாவை பேணுதல் என்று சொல்றதும் முக்கியமானது. அப்ப இந்த முமாசலாவை பேணுதல் என்று சொல்றதை நாங்க சொல்லுவோம், இத முகம்மிலாத்து தரூரியா என்று சொல்றோம். இப்ப நாங்க சொல்றோம் ஹிஃப்துன் நஃப்ஸ் தரூரி, கட்டாயமானது. அப்ப அந்த ஹிஃப்துன் நஃப்ஸை வந்து கொண்டு வரக்கூடிய காரணி எது? கிசாஸ் என்று சொல்கின்ற சட்டம். இப்ப கிசாஸ் என்று சொல்கின்ற சட்டம் அப்ப கட்டாயமானது. ஏனென்றால் இதை அமுல்படுத்தினா தான் இந்த மக்சத் நிறைவேறும். இப்ப கிசாஸ் என்று சொல்ற சட்டத்தை நிறைவேற்றுதல் என்று சொல்றதுல முமாசலா என்று சொல்ற ஒழுங்கை நாங்க பேணும். அதை பேணினாத்தான் கிசாஸ் என்று சொல்ற விஷயம் ஒரு நீதியான வடிவத்துல நடக்கும். அப்ப இந்த இடத்துல ஹிஃப்லு நஃப்ஸை கொண்டு வருவதற்கான கட்டாயமான செயற்பாடு கிசாஸ். அப்ப இது தரூரியா அப்படின்னு நாங்க சொல்றோம். கிசாஸ் வந்து ஒரு தரூரியாவுக்கான ஒரு செயல்.
முமாசலா என்று சொல்றது இந்த தரூரியாவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு காரணம். ஆனா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கணும், சில சமயங்கள்ல இந்த முமாசலா இழக்கப்படவும் முடியும். முமாசலா இழந்தும் கூட கிசாஸ் என்பது நடைபெற முடியுமாண்டா? நடைபெற முடியும். ஹிஃப்து நஃப்ஸ் என்று சொல்றது மிக முக்கியம் என்று சொல்லி நாங்க காணுகின்ற நேரம் கிசாஸை கண்டிப்பாக நாங்க நிறைவேற்றி ஆகணும். முமாசலாவை பேன்றதுல பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்று சொல்லி இருந்தா முமாசலாவை தவிர்த்து நாங்க என்ன செய்யலாம், அந்த கிசாசனை வந்து நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றணும். மிச்ச தெளிவான விஷயம் உமர் அலி அல்லாஹுன் அவர்களுடைய காலத்தில் நடந்த அந்த சம்பவம். உமர் அலி அல்லாஹுன் அதாவது யமன் பிரதேசத்தில் ஒரு இளைஞரை பலர் சேர்ந்து கொலை செய்தார்கள். அப்போ உமர் அலி அல்லாஹன் அவர்கள் சொன்னார்கள், கிசாஸ் வந்து எல்லாரையுமே பழிக்கு பழி வாங்குங்க. இப்போ உண்மையில் அங்கே முமாசலா இல்லை தானே, அங்கே முமாசலா ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் என்று சொல்வது எல்லாம் அங்கே எடுக்கப்படுது, ஒன்றுக்கு பகரமாக பல உயிர்கள் எடுக்கப்படுகின்றன. அப்போ உமர் அலி அல்லாஹ் அவர்கள்ட்ட இது சம்பந்தமாக விவாதித்த நேரத்தில் அவர் சொன்னார் என்னென்றால், முழு சன்னா மக்களும் சேர்ந்து அவரை கொலை செஞ்சிருந்தாலும் நான் என்ன செய்வேன், முழு சன்னா மக்களையுமே பழிக்கு பழி வாங்கி இருப்பேன் என்று சொல்லி சொன்னார். அப்ப அங்க வந்து முமாசலா தவிர்க்கப்பட்டது. என்னடா முமாசலாவை பேண போனா கிசாஸ் அமுலாக இல்லாமல் போகும். அப்ப அந்த அஸ்லுல் கிசாஸ் வந்து நடக்கணும், ஏன் அது வந்து உயிரை பாதுகாக்கிறது. அப்ப அந்த அஸ்லுல் கிசாஸ் வந்து முமாசலாவின் காரணமாக இல்லாமல் போயிடப்படாது. அப்ப இதை நாங்க சொல்லுவோம், இது முக்கம்மிலாத்து தரூரியா. ஆனால் நாங்க ஒரு விஷயத்தை விளங்கணும் என்றால், இந்த தரூரியா நிறைவேறுவதற்கு இது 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 வந்து துணை செய்யும். ஆனா இதை பேண போய் இதை இல்லாமல் ஆக்குற இடத்துக்கு நாங்க வந்து விடக்கூடாது. அதை வந்து இமாம் ஷாத்திபியுடைய வசனத்திலே சொன்னா ஷுரூத்து இஅ்திபாரில் மசாலிஹ தக்மீலியா. இப்ப இந்த மக்சதை நாங்க எப்ப கருத்துல கொள்வோம், அதை கருத்துல கொள்வதற்கான நிபந்தனை என்ன என்று சொல்ற நேரத்துல இப்படி ஒரு நிபந்தனையை சொல்வார். வஹுவ அல்லா யஊத இஅ்திபாருஹா அலல் அஸ்லி பில் இப்தால். இதை கருத்தில் கொள்வது எதற்கு இட்டு செல்லக்கூடாது என்றால் அலல் அஸ்லி பில் இப்தால், அடிப்படைய இல்லாமல் செய்வதாக அது மாறக்கூடாது. எது அடிப்படை? கசாச நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்றது தான் அடிப்படை. முமாசலாவை பேணுவதன் ஊடாக கிசாசை நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமை ஒன்று தோன்றுமாக இருந்தா அந்த நேரத்துல முமாசலாவை பேணுறேன்னு சொல்றதை கவனத்தில் கொள்வோமா? கவனத்தில் கொள்ள மாட்டோம். இன்னொரு உதாரணம் பாருங்க. இந்த தரூரியாவில் நாங்க சொன்னோம் ஹெஃப்லு நஸ்ல் அந்த பரம்பரை பாதுகாக்கப்படுது. இந்த ஹிஃப்லு நஸ்ல கொண்டு வாரத்துக்கு தான் ஜினா ஹராமாக்கப்பட்டது. இப்ப ஜினா ஹராம், அது நிகழக்கூடாது என்று சொல்றது தான் அசல். ஏனென்றால் இந்த செயல் இந்த தரூரியாவை கொண்டு வருவதற்கான ஒரு செயல். அப்ப இது தரூரியா, இந்த செயல், இந்த சட்டம் அமுலாதல் என்று சொல்றது தரூரியா என்று நாங்க சொல்றோம். இப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரையில அன்னவர் இலல் அஜ்னபியா, ஒரு அஜ்னபியான ஒரு பெண்ணை பார்த்தல் என்று சொல்றது, இது வந்து தடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்ப இது வந்து உண்மையில என்ன, அதாவது ஒரு அஜ்னபியான பெண்ணை பார்க்கக்கூடாது என்று சொல்லி தடை செய்யப்பட்டிருத்தல் என்று சொல்றதை நாங்க சொல்லுவோம் என்றால், இந்த ஜினா ஹராம் என்று சொல்றத அதுக்கு துணை செய்யக்கூடிய ஒரு காரணி, அதுக்கு ஒரு முக்கம்மிலாத்து. இப்ப இந்த குறிப்பிட்ட விஷயம் எப்ப கருத்தில் கொள்ளப்படும் என்று சொன்னா, இதை இல்லாம செய்யறதாக அது மாறிடக்கூடாது. அப்படி இல்லாம இதுக்கு துணை செய்யறதாக இது இருக்கின்ற நேரத்துல இதை நாங்க என்ன செய்வோம், கருத்தில் கொள்வோம். இல்லைங்க? அப்ப இது ஒவ்வொன்றுக்கும் நாங்க பரூரியாண்டு எடுத்தாலும் சரி, ஹஜியாண்டு எடுத்தாலும் சரி, அதே போல தஹ்சீனியாண்டு எடுத்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் முக்கம்மிலாத் இருக்கிறது. அதோட அடிப்படையான அந்த பரூரியாண்ட மட்டத்திலான செயற்பாடுகள் இருக்கின்றன. அதை அதுக்கு துணை செய்யக்கூடிய, அதை சம்பூர்ணப்படுத்தக்கூடிய செயற்பாடுகள் இருக்கின்றன. அப்ப அந்த இஸ்லாத்தினுடைய மொத்த செயற்பாடுகள், சட்டங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதை ஒரு ஸ்ட்ரக்சர்ல போடலாம். எங்களுக்கு ஒரு ஒழுங்கொண்டு எல்லாத்துக்கும் இருக்கிறது என்று சொல்ற அந்த கருத்தை தான் இமாம் ஷாத்திபி அங்க வழங்கப்படுத்துவார். இப்ப உதாரணமாக இந்த ஹாஜியாத்துக்கு நாங்க வந்தோம். ஹாஜியாத் என்று சொல்றதனுடைய அடிப்படையான கருத்து அத்தௌசுஆ, மனுஷனுக்கு லேசிப்படுத்தி கொடுத்தல். அப்ப இப்ப நாங்க சொன்னோம், இப்ப வியாபாரம் அது ஹாஜியா, அது எங்களுக்கு அந்த தௌசுஆவை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். வியாபாரம் என்று சொல்றது அனுமதிக்கப்படவில்லை என்று சொன்னா எங்களுக்கு வந்து வாழ்க்கையை இழந்து போக மாட்டாது. ஆனா அந்த வியாபாரம் என்று சொல்றது இல்லாம போற நேரத்துல எங்களுக்கு அந்த ஹரஜ் இருக்கும். அந்த வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களோட, நிறைய சிரமங்களோட, ஒரு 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 தீக்கோட வாழ வேண்டிய ஒரு ஒரு வாழ்வு ஒன்று தான் உலகத்தில் இருக்கும். அப்ப அந்த வகையில திஜாரா என்று சொல்றதை வந்து நாங்க சொல்றோம், இது மகாசித் ஹாஜியா. இப்ப திஜாரா என்று சொல்றது வந்து நாங்க சொல்லுவோம், அந்த ஹாஜியாவை கொண்டு வருவதற்கான அடிப்படையான செயல். அந்த திஜாரா அனுமதிக்கப்பட்டா அங்க அந்த அந்த மக்காசித் ஹாஜியா நிறைவேறும் என்று நாங்க சொல்லுவோம். இப்ப திஜாரா என்று சொல்றதுல உள்ள கரர், கரர் என்று சொல்றது என்ன, அந்த அந்த பிசினஸினுடைய அந்த வடிவம் என்னன்றது தெரியாமல் இருக்கு, அது தெளிவற்று காணப்படுகின்ற நிலைமை, அதை நாங்க கரர் என்று சொல்லுவோம். இது தடுக்கப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி அதாவது விஷ், ஏமாற்று, இது தடுக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல வியாபாரத்துல நாங்க சொல்லுவோம் இந்த சாட்சிகள் காணப்படணும் என்று சொல்ற விஷயம். இப்படி இந்த வகையான வியாபாரத்துக்கு சொல்லப்பட்ட இப்ப இந்த ஒழுங்குகள் எல்லாம் நாங்க சொல்லுவோம் என்றால் இந்த பணி சரியாக நடைபெறுவதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட சட்டங்கள் இதெல்லாம். அப்ப இதை நாங்க சொல்லுவோம் என்றால் இது முக்கம்மிலாத்து திஜாரா, திஜாராவை பூர்ணப்படுத்தக்கூடிய காரணிகள். இப்ப திஜாரா அந்த அந்த செயற்பாடு சரியாக நடைபெற வேண்டும் என்பதற்குத்தான் நாங்க இந்த கரரை தடுத்தோம், கிஷை தடுத்தோம், ஷாஹி தேவைன்னு சொன்னோம், இதெல்லாம் செய்ய தேவைன்னு சொன்னோம். சில வேளை இந்த காரணிகளை பேணுவதற்கு போய் வியாபாரமே நடக்க முடியாத ஒரு நிலைமை ஒன்று வரும் என்று சொல்லி இருந்தா அப்ப நாங்க இந்த காரணிகளை பேணுவோமா? பேணல. ஏன்னா இந்த காரணிகளை பேண போய் நாங்க இதே என்ன செய்கின்றோம், இல்லாம செஞ்சிருக்கோம். இல்லாம செய்கிறதாக இருந்தா அப்ப எங்களுக்கு வியாபாரமே இல்லாம போனா அந்த மகாசித் அல் ஹாஜியா என்று சொல்ற அந்த தௌசுஆ இல்லாம போயிட்டுருவோம். எங்களுக்கான அந்த ஒரு விதமான அந்த இறுக்கமான ஒரு நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டுருவோம். அது இங்க அந்த வலியுறுத்தப்படுகின்ற ஆக முக்கியமான விஷயம். இப்படி அந்த ஹாஜியா, அதே போல தஹ்சீனியா, இந்த எல்லாத்துக்குமே இதே வகையான விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இந்த தஹ்சீனியா என்று நாங்க சொல்றது இந்த வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஒரு அழகை கொடுக்கின்ற விஷயம், ஒரு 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 முன்மாதிரியை கொடுக்கின்ற விஷயம். இப்ப அதற்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த நாங்க சொல்ற தஹாரா, சுத்தம் என்று சொல்கின்ற விஷயம். இந்த சுத்தம், சுத்தப்படுத்தல் என்று சொல்கின்ற இந்த செயற்பாடு மகாசித் தஹ்சீனியாவை கொண்டு வரக்கூடிய ஒரு அடிப்படையான செயற்பாடு. சுத்தமாக இருத்தல், நாங்க நஜீசுகளை அகற்றுதல் என்று சொல்றது அந்த மகாசித் தஹ்சீனியாவை கொண்டு வருவதற்குரிய அடிப்படையான ஒரு ஒரு செயல், அது அசில் என்று நாங்க சொல்லுவோம். இப்ப இதுல சொல்லப்படுகின்ற, இப்ப நாங்க சொல்லுவோம் ஆதாப், அதாவது சுத்தத்தை பேணுகின்ற பொழுது நாங்க பேண வேண்டிய ஆதாபுகள் என்ன, ஒழுக்கங்கள் என்ன. இப்ப குளிப்பு சுத்தத்துக்கான ஒரு அடிப்படையான ஒரு ஒழுங்கு. குளிக்கின்ற நேரத்தில் எப்படி குளிக்கணும் என்று சொல்ற ஒரு சில ஆதாபுகள் இருக்கு. இப்ப புழு செஞ்சு கொள்ளணும் என்று சொல்றதுவோ, அல்லது தலையை நல்லா கழுகணும்னு சொல்றதோ, உடம்புல எல்லா பாகங்களும் இது பண்ணப்படுறதோ, சௌகாரம் போடணுமா தேவையில்லையான்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்னது, அதுக்கான அந்த ஆதாப். அதே மாதிரி மலசலம் கழிக்கிற நேரங்கள்ல அதுல பேண வேண்டிய ஆதாபுகள், ஏன் அந்த உட்கார்ந்து கழிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன அந்த விஷயங்களை பார்க்குற நேரத்தில், சுத்தம் செய்கின்ற நேரத்துல சொன்ன ஒழுங்குகளை பார்க்குற நேரத்தில், அதற்கு பிறகு கை கழுக வேண்டும் என்று சொல்ற அந்த ஒழுங்குகளை, இதெல்லாம் ஆதாப். அந்த ஆதாப் வந்து நாங்க சொல்லுவோம் முக்கம்மிலாத் அத்தஹாரா. தஹாரா என்று சொல்றதுல நேரடியாக அந்த மலசலம் கழித்தா சுத்தம் செய்தல் என்று சொல்றதும், அதே மாதிரி குளித்தல் என்று சொல்றதும் தான் நேரடியான செயற்பாடு. அதுல இந்த ஆதாபெல்லாம் நாங்க சொல்லுவோம் முக்கம்மிலாத் விஷயம். அப்ப நாங்க இமாம் ஷாத்திபி சொன்ன அந்த விஷயத்துக்கு வந்தோம்டா, இமாம் ஷாத்திபி அப்ப இங்க விளங்கப்படுத்துறாரு வந்து இந்த மகாசித் என்று சொல்கின்ற அல்லது மசாலிஹ், இகாமத்துல் மசாலிஹ் என்று சொல்ற அந்த சிந்தனையை அவர் எப்படி விளங்கப்படுத்துகின்றார் என்று சொன்னா, அப்ப இகாமத்துல் மசாலிஹ் துன்யவியா வல் உஹ்ரவியா, அப்ப அது மூன்று தரங்களாக இருக்கிற தரூரியாத், ஹாஜியாத், தஹ்சீனியாத், இந்த ஒவ்வொன்றுக்கும் வந்து முக்கம்மிலாத்துகளும் இருக்கின்றன. அதாவது மசாலிஹ் அல் முக்கம்மிலாத். இந்த மசாலிஹ் முக்கம்மிலாத்தை நாங்க எப்ப கருத்தில் கொள்வோம் என்று சொன்னா, அது அசல வந்து இல்லாம செய்யறதாக இருக்கக்கூடாது. அசல ரத்து செய்கின்ற ஒரு இடத்துக்கு அது வருமாக இருந்தா அந்த முக்கம்மிலாவை நாங்க கருத்தில் கொள்ள மாட்டோம். இப்ப இந்த இவர் சொல்ற இந்த தியரி வந்து உண்மையிலே புதிய எங்களோட இஜ்திஹாதுகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். உதாரணமாக இந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்க்கலாம். நாங்க இன்றைக்கு நிறைய பேர் சொல்ற பேங்க் டீலிங் இல்லாம எங்களுக்கு பிஸ்னஸ் செய்யலாம் என்று சொல்ற விஷயம் இருக்கிற. பேங்க்ல நாங்க ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாம இப்படி செய்யாம பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனே எங்களுக்கு செய்யலாம் இருக்குது. அப்போ அது பேங்க்ல நாங்க டீல் பண்ணோம், அப்போ அது வட்டியோடு சம்பந்தப்பட்ட நிறுவனம். நாங்க அப்போ என்ன செய்யுது? இன்றைக்குள்ள சில நிறைய பிஸ்னஸ்களை பார்க்குற நேரத்தில் அதுல 100% எல்லாத்தையுமே அப்படியே தெரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். இப்படி இந்த வியாபாரத்தோடு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம் என்றால் அதில் உள்ள இந்த காரணிகள், இந்த கரரோடு சம்பந்தப்பட்ட, கிஷோடு சம்பந்தப்பட்ட அல்லது ஷாஹிதோடு சம்பந்தப்பட்ட, இப்ப அந்த இப்படியான நிறைய காரணிகளை நாங்கள் பார்க்குற நேரத்துல இந்த காரணிகளை நாங்க ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்க போகணும்னு சொன்னா பிஸ்னஸே செய்யலாம் என்று சொல்ற ஒரு இடத்துக்கு தான் வந்து நிற்கும். அப்ப அந்த நேரத்துல நாங்க எப்படி அந்த விஷயத்தை அதுல எப்படியான ஒரு ஃபத்துவா ஒன்றுக்கு வார அந்த குறிப்பிட்ட அந்த பிஸ்னஸை நாங்க ஹலால் ஆக்குறதா இல்லையா என்று சொல்ற அந்த அந்த ஃபத்துவாவை நாங்க எப்படி எடுக்கிற என்று சொல்றதற்கான ஒரு கைட்லைன் ஒன்று ஷாத்திபி சொல்ற இந்த விஷயத்துக்குள்ளால இருக்கிறது. அப்ப அவர் சொல்றாரு என்றால் இதெல்லாம் முக்கம்மிலாத், இது ரெண்டையும் அந்த தர பிரிச்சு பார்க்கிறார். இது அசில். அப்ப சரியாக அசில் நிறைவேறுவதற்கு அதை செய்வதற்கு தான் இந்த முக்கம்மிலாத் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த முக்கம்மிலாத்தே அசில செய்வதற்கு தடையாக மாறுமாக இருந்தா அப்ப இந்த முக்கம்மிலாத் கவனத்தில் கொள்ளப்படணுமா? அப்ப அப்படி முக்கம்மிலாத் வந்து தடையாக மாறக்கூடிய ஒரு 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 புறச்சூழல், தவிர்க்க இயலாத ஒரு புறச்சூழல் தோன்றுமாக இருந்தா நாங்க மாற்று வழிய அந்த இடத்துல என்ன செய்யறது? அந்த பிஸ்னஸ் நடந்தே ஆகணும். பிஸ்னஸ் என்று சொல்றது இழக்கப்பட்டு விடக்கூடாது. அப்ப நாங்க அந்த ஃபத்வாக்களை பெறுவதற்கான ஒரு ஒழுங்கொண்டு இந்த இதுக்குள்ளால பேசப்பட்டிருக்கிறது நாங்க பார்க்கிறோம்.